எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் சார்பாக ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் ஒரு மாபெரும் நன்றிகள் விமல்வர்மன் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கு. எதற்காக விமல்வர்மன் நன்றி சொல்றேன் அப்படின்னா, கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்த மாணவி ஒருவர் வந்து நூத்தி தொண்ணூத்தி ஏழு மார்க் வந்து கட் ஆஃப் எடுத்திருந்தாங்க. அந்த கட் ஆஃப்காக ஒரு புதிய மடிக்கணினி வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படுது அப்படின்னு, அவங்களுடைய படிப்புக்காக தேவைப்படுது அப்படின்ற ஒரு செய்தியை எங்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அவர்களுக்கு போதிய சூழலில் சிங்கிள் பேரண்டா வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க, என்னால் முடியல அப்படின்ற ஒரு செய்தியை அறிந்த பின்னாடி நம்மளால ஒரு நல்லா படிக்கிற ஒரு மாணவி கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய படிப்பு ஏதோ ஒரு ரூபத்துல ஆஹ் யாருமே இல்லை அப்படின்ற ஒரு விரக்தி வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு சூழலுக்காக நாமும் வந்து பார்த்தீங்கன்னா சிந்திச்சு ஆஹ் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட ஒரு உறுதியை சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய மடிக்கணினி உங்களுடைய பிள்ளைக்கு எடுத்துட்டு வந்து சேர்க்கப்படும் அப்படின்ற உறுதியை நாம சொல்லிட்டு, அதற்கு பிறகாக வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சமூக வலைதளங்கள்ல பல வன்னியர்கள் கிட்ட உதவியை நாடி இருந்தேன். அந்த உதவியை பார்த்த பின்னாடி பல வன்னியர்கள் வந்து உதவி இருந்தாங்க. ஒவ்வொரு ரூபாயில இருந்து எவ்வளோ ரூபா உதவி இருந்தாங்க. நீங்க உதவியை ஒவ்வொரு ரூபா வந்து பார்த்தீங்கன்னா சரியான முறையில அந்த மாணவிக்கு எடுத்துட்டு போய் தெள்ள தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்கப்பட்டிருக்கு. ஒரு புதிய மடிக்கணினி வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த செய்தியை வந்து நம்மளுடைய கம்யூனிட்டி செக்ஷன்ல போஸ்ட்ல வந்து போய் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பதிவு பண்ணியிருக்கேன். அந்த விஷயத்தை இந்த நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் நன்றியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். அதன் வாயிலாகத்தான் இந்த ஒரு சின்ன வந்து பார்த்தீங்கன்னா செய்தி. ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கையில் எடுத்திருக்கிற நூறு நாள் நடைப்பயணம், இந்த நூறு நாள் நடைப்பயணம் பாமகவுடைய அரசியல் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு தேவையாக மாறும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு கிராமமாக வந்து எவ்வளவு தூரம் பயணப்பட்டு மக்களை சந்திச்சு மக்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா உணர்வுகளை புரிந்துக்கிட்டு அவர்களுக்கு என்ன தேவையோ என்ன விஷயங்களை கொடுக்கணுமோ அப்படின்னு எவ்வளோ பெரிய போராட்டங்களுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சாலை மறியல் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை செய்து பாமகன்ற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆலமரத்தை உருவாக்கி இன்னைக்கு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வலிமையான தமிழகத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஒரு நல்ல கட்சியாக மாறி இருக்கு அப்படின்னா மருத்துவர் ஐயா அவர்களுடைய இந்த நடைப்பயணம் மற்றும் வந்து கிராம கிராமமா போன விஷயம்தான். அதன் வாயிலாகத்தான் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களுடைய சோழ இருபத்தைந்து பிறந்தநாள், அதாவது எண்பத்தி ஏழாவது பிறந்த நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாபெரும் நடைப்பயணத்தை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டிருக்கிறாரு. அந்த நடைப்பயணம் மிகப்பெரிய ஒரு வெற்றி பயணமாக மாறி கண்டிப்பா அனைத்து மக்களுக்கான நல்லதையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கிற ஒரு சூழலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாறும் அப்படின்னு என்னால உறுதியா நம்ப முடியுது. கண்டிப்பா மக்களுடைய குறைகளை மக்களை நேரடியாக சந்திச்சு கேட்டாதான் அவருடைய நிறை குறைகளை வந்து நம்மளுக்கு வந்து தெள்ள தெளிவாக தெரியும். குறிப்பா வந்து பாமகவுடைய இந்த நடைப்பயணம் வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய தூக்கத்தை வந்து கெடுத்திருக்கோ இல்லையோ, திமுகவுடைய தூக்கத்தை முழுவதுமாக வந்து பார்த்தீங்கன்னா கெடுத்து விட்டுருக்கு. ஏன்னா திமுக என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா கேப் மாதிரித்தனம் எல்லாம் பண்ணிக்கிட்டு வன்னியகுல சத்திரிய சமூகத்தை மட்டும் கிடையாது, பல சமூகங்களை வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதி அரசு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கு. அப்படியாப்பட்ட ஒரு அரசியல் கட்சியை தமிழகத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அகற்றணும் அப்படின்ற ஒரு பெரும் முறை முயற்சியாகத்தான் இந்த நூறு நாள் ப நடைப்பயணத்தை வந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து கையில் எடுத்திருக்கிறாங்க. இந்த நூறு நாள் நடைப்பயணத்தை ஒவ்வொரு வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்களையும் உங்களுடைய ஊர் பகுதிகளில் இந்த நடைப்பயணத்துக்கு வந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்தார்கள் அப்படின்னா கண்டிப்பாக நாம எந்த ஒரு சிரமமும் பார்க்காம ஒட்டுமொத்த வன்னியர்களுமே இந்த நடைப்பயணத்துல கலந்துக்கிட்டு நம்மளுடைய உரிமைகளுக்கும் நம்மளுடைய அதிகாரத்துக்கும் வந்து நம்ம நாம கண்டிப்பா பாமகவை அதிகார பலத்துக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்ற ஒரு ஒற்றுமை சிந்தனையோட நம்ம எல்லாம் பயணப்படணும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மருத்துவர் ஐயா அவர்கள் கூட வந்து பண்ண இந்த விஷயத்தை வந்து சில இடங்கள்ல சில முரண்களா சொல்லியிருக்காங்க. அந்த முரண்களுக்கெல்லாம் வந்து நம்ம பதிலடி கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மருத்துவர் ஐயா அவர்கள் தானே வந்து பண்ண சொல்றாங்க அப்படின்ற விஷயத்த மனசுல எடுத்துக்கிட்டு நாமெல்லாம் பயணப்பட்டுக்கிட்டே இருக்கணும். நம்மளுடைய பயணம் எதை நோக்கிய விஷயமா இருக்கணும் அப்படின்னா வெற்றின்ற அந்த விஷயத்தை நோக்கி இருக்கணும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய இந்த நூறு நாள் பயணம் அப்படின்றது மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி பயணமாக மாறணும். அவருடைய இந்த நூறு நாள் பயணம் அப்படின்றது மிகப்பெரிய வெற்றி பயணமாக மாறினா மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை பாமகவில் பெற முடியும் அப்படின்றதையும் ஒட்டுமொத்த வன்னியர்களும் வன்னியர்களும் அறிந்து கொள்வீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருமே தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மன் ஒருபோதும் வந்து ஒரு முறை வந்து இந்த விஷயத்த சொல்லிக்கிறதுல கடமைப்பட்டிருக்கேன். மீண்டும் சொல்றேன் பாருங்க, இந்த நூறு நாள் நடைப்பயணம் மிக ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த சமூகத்துக்குள்ள விதைக்கும். அந்த ஒரு விதையை வந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து மேற்கொண்டிருக்கிறாங்க. அவர் பின்னாடி நாம ஒட்டுமொத்த வன்னியர்களுமே நிற்கணும் அப்படின்னு மீண்டும் ஒரு முறை கேட்டுக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்குட்டும். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய இந்த நடைப்பயணம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பயணமாக மாற விமலவர்மனுடைய அன்பான வேண்டுதல்களும் அன்பான வாழ்த்துக்களும்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.